அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் வரும் ஏப்ரல் 13ஆம் தேதி வரை வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாமல் வெளியே சுத்தாதீங்க. அல் வஜிரி சயின்டிஃபிக் ரிசர்ச் சென்டர் வெளியிட்ட முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் ஏற்படும் தொடர் மரணங்கள், ரமலான் பண்டிகைக்கு பிறகு நிகழ்ந்த பல சோக சம்பவங்களை பார்க்க போகிறோம். அடுத்து அடிதடியில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்களை நாடு கடத்திய உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இப்போ வானிலை சற்று மாற தொடங்கியுள்ளது. வருகின்ற ஏப்ரல் 13ஆம் தேதி வரை குவைத்தில் தாலி அல் முக்கத்தம் என்ற பருவ காலம் நீடிக்கும். இந்த பருவ காலத்தில் குவைத்தின் ஒஃப்ரா பகுதிகளில் அரிசி மற்றும் கோதுமை அறுவடை செய்யப்படும். அதுபோல் இந்த கிளைமேட் ஆனது சிலருக்கு வந்து செட் ஆகாது. இதன் விளைவாக சளி, ஜலதோஷம், தலைவலி ஏற்படும் என அல் உஜிரி சயின்டிபிக் ரிசர்ச் சென்டர் தெரிவித்துள்ளது. அதனால் குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க வெளியே போகும்போது மாஸ்க் போட்டுட்டு போங்க. குறிப்பாக புதுசாக குவைத்து வந்தவர்களுக்கு குவைத்துடைய கிளைமேட் ஸ்டார்டிங்கில் வந்து செட்டே ஆகாது. இதனால் அடிக்கடி ஜலதோஷம், தும்மல், அலர்ஜி, காலில் வெடிப்பு இது போன்றவை ஏற்படும். அதனால் வருகின்ற அடுத்த 10 நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டுக்கு இடையூறு தரும் விதமாக யார் செயல்பட்டாலும் அவர்களை உடனடியாக நாடு கடத்திவிடும் குவைத்துடைய உள்துறை அமைச்சகம். இப்போ ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஜிலிப் ஷோக்கியில் நடந்துள்ளது. இரண்டு சகோதரர்கள் ஒருவருக்கு ஒருவர் தாக்கி கொண்ட சம்பவம் தொடர்பாக ஃபர்வனே காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இப்போ சண்டையில் ஈடுபட்ட சகோதரர்கள் இரண்டு பேரும் ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்பட உள்ளனர். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்தில் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்றால் குவைத் அரசின் சட்டத்திட்டங்களை மதித்து நடந்தால் மட்டுமே குவைத்தில் நிரந்தரமாக இருக்க முடியும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டால் அவ்வளோதான், நேராக டிபோர்டேஷன் சென்டர் தான் அனுப்பிடுவாங்க. எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தில் சமீப நாட்களாக வெளிநாட்டவர்கள் மரண செய்தி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. 2 நாள் முன்னாடி ஒரு இந்தியர் ஜாபர் பிரிட்ஜிலிருந்து கடலில் குதித்து மரணிக்க முயற்சி செய்தார். கடைசியில் கடலோர காவல்படை அவரை காப்பாற்றி இந்தியா அனுப்பி வைத்தது. நேற்று 2 பேரின் மரண செய்தி வெளியாகியுள்ளது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபர்வானில் உள்ள தனது ரூமில் சடலமாக கிடந்துள்ளார். இன்னொருவர் பாலைவனத்தில் மரணித்துள்ளார். இப்போ இருவரின் உடலும் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்தவுடன் தான் மரணத்திற்கான முழு காரணம் தெரிய வரும். குவைத்தில் ரமலான் பண்டிகை முடிந்து இதுவரை பார்த்தீங்கன்னா பல பேர் மரணித்துள்ளார்கள். சிலர் மாரடைப்பு ஏற்பட்டு மரணித்துள்ளார்கள். அதுபோல ஒரு குவைத்தி குடிமகன் தனது மனைவியை காரை ஏற்றி கொண்டான். ஒரு இந்தியர் தனது மனைவியை கத்தியால் குத்தி கொண்டான். இப்படி பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பது மனதுக்கு வேதனை அளிப்பதாக உள்ளது. மரணித்தவர்களாக பிரார்த்தனை செய்யுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அடுத்த தகவல், குவைத்தில் கள்ளசாராயம் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களின் கள்ளக்கடத்தல் அதிகரித்துள்ளது. குவைத் காவல்துறைக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. 2 சம்பவங்கள் நடந்திருக்குங்க. ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா 49 லிரிகா மாத்திரைகளுடன் ஒரு நபர் குவைத்தின் ஃபேஹா ஏரியாவில் வைத்து ரெட் ஹேண்டடாக கைது செய்யப்பட்டான். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஜஹராவின் வஃபரா ஏரியாவில் பதட்டமான நிலையில் ஒரு வெளிநாட்டவர் காரில் சுற்றி கொண்டிருந்தான். சந்தேகமடைந்த ஜஹரா காவல்துறை அவனை பிடித்து விசாரித்த போது அவன் வாகனத்தில் மறைத்து வைத்திருந்த 65 லோக்கல் சாராய பாட்டில்களை காவல்துறை கண்டுபிடித்து வாகனம் மற்றும் சாராய பாட்டில்களை பறிமுதல் செய்துள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட்டோட அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம்.
அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 27 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 18,300 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 34 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 36 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 28 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 13,200 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 20 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 79 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 33 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 275 ரூபாய் 24 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 953 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 525 பைசாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 991 பைசாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது குவைத்திலேருந்து எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு. குவைத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம், பெண்கள் வந்து 20 கிராம் வரைக்கும் கொண்டு வரலாம். இதுதான் லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.